ஐயோ மன்னா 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 மன்னா. ஐயோ மன்னர் மாட்டிட்டாரு. எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீரும் சிறப்போடு. மாலையை எனக்கு போட்ட, மாலையை எனக்கு போட்ட போடுறாங்க. அவனுக்கு போடுற மாலை தான் எடுத்து
வர்றாங்க வர்றா.
போட்டு மாலையை போடு. நான் வாட்டமா காங்கார பேசிக்கிறேன்.
எப்பா ஓ எப்போ ஓ எப்பா ஓ எப்போ யா ராஜா ஓ யா சீமா ஓ என் துறை எப்பா எங்களை விட்டுட்டு போக உனக்கு எப்படிப்பா மனசு வந்தது? ஐயோ அந்த மோசக்காரன் ஏமா உனக்கு எப்படிப்பா இட்டு போனான்? எப்பா எங்களை விட்டுட்டு நேத்துக்குப்பா போன. ஓயா ராஜா ஓயா சீமானே சீமானே. ஓயப்பா நீ பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டியாடா என் ராஜா. நீ நின்னுக்கிற தனப்பா வருவ, நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவியாடா. என் ராஜா உனக்கு எப்படிடா ஏமா வந்தா? ஆ
டேய் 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 யாராவா மூக்கு சிந்தி கீழே தானே போடுவாங்க, அதனால அப்படியே போட்டு சாப்பிட்றான்டா.
நீ இல்லாதா எப்பா? ஓ என் போறா ஓ என் போறியே போறியே ஓயம்மா இது நம்ம மூக்கு நம்ம சளி. இது நம்ம மூக்கு நம்ம சளி. எப்பா இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
டேய் யாராவா? நான் வாட்டமா போய் போறேன் வரல.
ஓய ராஜா, நானாவது மூக்கு சளியத்தானே சாப்பிட்றேன். அந்த கார்த்தி பையன் பின்னாடி போய் என்னென்னவோ சாப்பிட்டுக்கிறானே மேட, என்னன்னு கேட்க மாட்டியாடா நீ? எதுக்குடா கம்முன்னு எதுக்குடா பத்து கிடக்குற? என் பாவிய விட்டுட்டு போக எதுக்குடா பார்த்து இவ்வளோ நேரமாடா தூங்கிங்கிற? எப்பா ஓயா சீமா, ஐயோ எப்பா வயிறு உப்புதப்பா உனக்கு. கோழி கறியாப்பா, கோழி கறியாப்பா, ஊரு சோறுனா போதும் எப்பா, ஊட்ட நிற்க மாட்டியாப்பா நீ? இந்த பனியில் ஊட்ட நின்னா என்ன பண்ணி எதுக்குப்பா வரீங்க? முடிய வெட்டி எதுக்குப்பா வர? என்னப்பா போன கை காலெல்லாம் அசைக்கிட்டு? ஐயோ, ஆனும் ஒரு நாடகம்னு சொன்னாங்களே, பையன் மத்தியானத்துலேருந்தே சாப்பிடல பழக்குதம்மா. வேன் எடுத்தாந்து நிறுத்தினாங்களோ இல்லையோ, குடு குடுன்னு ஓடியாரான். இவன் எதுக்கு ஓடியாரான்னு பார்த்தா என்ன கேட்குறான், இறங்கணும் ஒன்று எங்கே சோறு போடுறாங்கன்னு கேட்டானே, சோறு எங்கே போடுறாங்கன்னு ஓடியாடுறான் பழக்குது. ஐயோ, ஆட்டுக்காரங்க தனியாக கறி எடுத்து அந்த வீட்டில் சாப்பாடுன்னாங்கம்மா. சொன்ன தாமசம் தான் ஆளுக்கு முன்னாடி போய் உக்காந்துங்கிறான். எல்லாருக்கும் தலை வாழை இலை போட்டாங்களேடா, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துச்சாடா எப்பா. ஏம்மா ஐயோ, சின்ன இலையும் இலை சின்ன இலையாக்குதுன்னு கையை விட்டு கேசிட்டான். கையை விட்டு இலையை கேசிட்டான். பெரிய இலை எடுத்தாந்து போட்டாங்க. அன்ன குத்தியில் அழகாக சாப்பாடு வாரி வைக்கிறாங்க. இவன் அங்கத்துக்கு பத்தலம்மா, இவன் அங்கத்துக்கு பத்தலை. அந்த அண்ணன் கொடியோடு சாப்பாடை வாரி கொட்டிக்கணும் கொட்டிக்கணும். சுற்றி முற்றி பார்க்குறான். சாம்பார் பக்தியை பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சு பையன். ஐயோ, ஐயப்பன் கோயிலுக்கு வர மாலை போட்டு வந்தான் பழுகுது, கறி குழம்பு இல்லையான்னு கேட்குறான் பழுகுது. பக்கத்து பக்கத்தில் கறி குழம்பு இருக்குதும்மா. அதை பார்த்த உடனே தெம்பாய் வந்து உக்காடுறான். இலைய நல்ல மம்டியில் வாரி வைக்கிற மாதிரி 3 கரண்டி வாரி வச்சாங்களே, துண்ணு போட்டு படுத்துக்கிறானே. மம்டியில் வாரி வைக்கிற மாதிரி 3 கரண்டி வாரி வச்சாங்களே, எடுத்து காராமணி கோதறா மாதிரி கோதனானே. ஐயோயோ, இவன் சாப்பிட்றதுக்கு தான் கோதனானோ. யார் ராஜாவே ராஜாவே. ஓயப்பா, நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டியாப்பா நீ? நீ எதுக்குப்பா கேட்ட? நீ எதுக்குப்பா கேட்ட? நீ எப்பா இந்த பாடுறா அக்கா போது பாடுறா, அப்படி பாடுறா. ஏன் போறது பணியில கேளண்டா. எப்பா நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் கேட்டானே. ஐயோ ஐயோ, இந்த பாரட்டி முடியுமா பாரு. நான் மங்கரம் உனக்கு பொங்கலாக்குது இப்போ. ஐயோ, நாலாவது சாப்பாடுக்கு ரசம் எடுத்தாந்து ஊற்றுனாங்க. ஒரு வாய் எடுத்து வச்ச உடனே ரசத்தில் உப்பு இல்லை பழுக்குதம்மா. ஐயோ உப்பு எடுத்தாருன்னு அந்த அம்மா கொடுக்கணும்னு உள்ளே ஓடினாங்க. தாங்காட்டியே கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட்டு வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்துருந்தா என்ன? ஐயோ இவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டோ. இவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்தில் இருக்கிற கோலமாவை வாரி கொட்டிக்கினாயம்மா. ஓயா ராஜா, இந்த பாவி நான் வந்த புது சூழ. ஆ இ ஊ, இந்த ஆயிரம் பாட்டு கேட்டு காட்டியா? ஊ ஏ ஐ ஓ அவுனக்கு. இந்த பாவி நான் வந்த புதுசுல, நான் இந்த பாவி இந்த கம்பெனிக்கு வந்து 8 வருஷம் ஆகுதும்மா. இதே மாதிரி தான் சாப்பிட்டு ஒரு வீட்டு முன்னாடி படுத்திருந்தேன். வயிற்று கலக்குச்சேன்னு இடம் தேடினேன் அம்மா, இடம் எங்கேயும் கிடைக்கல. நான் சும்மா இருக்கக்கூடாதா? இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். வயிற்ற கலக்குச்சுன்னு வழி தெரியாத வாசல்லே பேணுட்டம்மா. பக்கத்தில் படுத்திருந்தா நம்ம சும்மா இருக்கக்கூடாதா? இவன் சும்மா படுக்கக்கூடாதா? அதை துவர பருப்பு ஒன்று, அதை தவற பருப்பு ஒன்று. போயா ராஜா,
உன்னதான் சொல்றாங்க, வெறுப்பேத்துற போ.
அதை
உன்னதான் சொல்றாங்க போ.
அத துவர பருப்பு அம்மா உண்மையாம்மா கொடுத்தாங்க. ஏம்மா இவ்வளோ அழுதுக்கிட்டு போறீங்க? அத துவரம் பருப்புன்னு இந்த போட்டு.
எப்படி போட்டாங்க?
ஒரு 1000 பாட்டு பாடாத, என்ன பாட்டு பாடு?
இதை பார்த்து இருக்கு.
அப்பா எப்பா அப்பா முகத்தை பாருப்பா கடைசியா.
இந்த நேரம் குடிக்கிற நேரமா இதா? ஒரு பாட்டு பாடு பாடுன்னு.
என்னப்பா இவ்வளோ தெம்பா வரீங்கள, தெம்பி தெம்பியா இருக்கல. ஐயோ அப்பா வலிச்சு மூணு பழுகுதுப்பா.
இளவரசு, மன்னர் எப்படி இருந்தார் என்று ஒன்றும் புரியவில்லையே.
ஐயோ அப்பா இவ்வளோ நேரம் தாங்காதுப்பா பனியில. ஐயோ வயிறு உப்புதுப்பா, கோயில் அடி வழியா வருதுப்பா.
அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார், என் நாட்டை ஏற்றுக்கொள்ளடா மகனே என்று உரைத்தார்.
ஆடாப்பா சிவாஜி கணேசன் கேட்டாண்டா உன்னாண்டா. ஏய்
அமைச்சரே, நானும் சின்ன சிறிய ஏதோ மரியாதை அமைச்சர், என் தந்தை ராஜ.
ஓப்பா ஏய் ஐயோ 500 ரூபாய்க்கு நடுறான்னா 1000 ரூபாய்க்கு நட்டுங்கிறான்.
நான் செய்து முடிக்கிறேன். டேய் ஏய் பயலை, இங்க வாங்க.
500 ரூபாய் தான் நடிக்கிற கணக்கு பார்த்தா.
வாங்க, நான் செஞ்சு தானா? வா.
அது
யார் இவர்?
மாமன்னருங்க.
டேய், ஆகவே இவரை ராஜ மரியாதையோடு அடக்கம் செய்ய வேண்டும்.
இதோ இழுத்து கடாசரம் ஓரம் வாங்க. வா அப்பா முகத்தை பார்த்துக்க. இந்த பொண்ணான முகத்துக்கு அப்புறம் எப்ப பார்க்க போறோமோ? எப்பா பங்கரடா எப்ப பாத்தியா அப்பா ஆவிய எவ்வளோ வேகமா உள்ள போகுது பாத்தியா? நேத்துக்கு போகுது அப்பா ஆவியா.
எதற்காக?
டீ குடிச்சிட்டு பவுடர் கழிச்சிட்டு படுக்கலான்னு போகுது.